கொடு. வாங்க சாமி, எப்படி வாங்க, பிளேட் வாங்கிட்டு போங்க. பிளேட் வாங்கிக்கோங்க. இப்படி திரும்பிக்கோ, பிளேட் இப்படி திருப்பி கொடு. இங்கே வந்து கொடு, கொடு, ஒவ்வொருத்தரா கொடு. பிளேட் வாங்கிக்கோமா, இப்படி வாங்கிக்கோங்க. பிளேட் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே கியூ இப்படியே இங்கே நிறுத்திக்க. இங்கே பிளேட் இப்படி எடுத்துன்னு வந்துரு, இப்படி கொடு. இப்படி வாங்க, பிளேட் இங்கே வந்து வாங்கிக்கிங்க. ரெண்டு பிளேட் கூட வாங்கிக்கிட்டோம். ஆனால் க்யூவில் போய் வாங்கிக்கிங்க. அப்படியே சாப்பிட்டு கூட வாங்கிக்கிங்க.
சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டோம்ப்பா.
ம்.
சாப்பிட்டீங்களா ஐயா?
ஆ,
நீங்க சாப்பிட்டீங்க.
மக்கள் சாப்பிட்டு
அள்ளில அள்ளில விடுமா, அள்ளில விடு, கொஞ்சம் அள்ளில விடு, அள்ளிலா
அப்படியே ஒன்று ஒன்றா
அள்ளில விடு, வேலை செல்ல செல்ல விடு.
சாப்பாடு வாங்கி, சாப்பாடு வாங்கிக்கோங்க.
சாப்பாடு,
சாப்பாடு வாங்குறவங்களுக்கு தானே தண்ணி கொடுக்க முடியும்.
சாப்பாடுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு வாட்டர் பாட்டில்.
சாப்பாடு வாங்குறவங்க ஒன்று ஒன்று தான் போதும்.
இங்கே ஒன்று கொடுங்க, இங்கே ஒன்று கொடுங்க.
இந்தாம்மா தண்ணி பாட்டில்.
சாப்பாடு கொஞ்சமா போட சொல்ல, வேற
வாங்கிக்கோமா, சாப்பாடு வாங்கிக்கோ.
சாப்பாடு வாங்கிக்கோங்க.
சாப்பாடு நிறைய
சாமியா சாப்பிட்டு போய் வரோம்.
போய் சாப்பிட்டு சாப்பிட்டு போ.
எங்க போய் வரோம்.
இந்த கியூவை ஒழுங்குபடுத்தினா தான் நல்லா இருக்கும்.
உள்ள பசங்க வந்துட்டாங்க, சரியாயிடும்.
எங்க இருக்காங்க?
வந்துருவாங்க. வந்துட்டாங்கன்னா எல்லாம் இது
கூட்டம் இருக்கக்கூடாது. பாருங்க, இங்க பிளேட்டு கொடுத்தீங்கன்னா இங்க வருவாங்க. அங்க கொடுத்து இப்படியே வந்துட்டா கியூல போய்.
இல்ல, அப்படி ஆக மாட்டேங்குது. ஒரே இடத்துல ஆக மாட்டேங்குது, ஜனம் ஜாஸ்தியாயிடுது.
தண்ணி வாங்கி போய்
கொடுக்குறேன்.
தண்ணி வேணாம் வேண்டாம், வேணாம்.
அண்ணாமலையாருக்கு அரோஹரா. நமது gnanasakthipeedam 1 கோடி தியானலிங்கம். லைவ் போடுறேன். இங்கே பிளேட்டு வாங்கிக்குமா? இப்படி வாங்க, பிளேட் இப்படி வந்து வாங்கிக்கிங்க. பிளேட்டு இங்கே வந்து வாங்கிக்கிங்க. பிளேட் வாங்கிக்கிங்க. இங்கே பிளேட் வாங்கி ஒவ்வொருத்தரா போய் வாங்கிக்கிங்க. ஆ, பிளேட் இங்கே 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 கொடுமா. பிளேட்டுலாம் இங்கே கொடுங்க பிளேட்டை. ஆமாம், பிளேட் இங்கே வந்து வாங்கிக்கிங்க. பிளேட் வாங்கி ஒவ்வொருத்தரா போங்க. பிளேட் இங்கே வாங்கிட்டு ஒவ்வொருத்தரா போங்க, ஒவ்வொருத்தரா போங்க. பிளேட்டை வாங்கிட்டு அந்த பக்கம் பிளேட்டு கொடுக்குறேங்க. அங்கே வராங்க நிறைய பேர். ஒரே டைம் வரட்டும். ஏன்னா இங்கே வந்தால் கொடுக்கறது கஷ்டமாயிடும். அங்கே வச்சுக்கோங்க. என்ன சொல்கிறீங்க? அப்படியே க்யூ போயிட்டே இருக்கணும்.
அப்படியே வாங்கிட்டு அப்படியே போகலாம்.
அப்போ கொடுக்க ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கம் வந்தால் எங்கே கொடுக்கறது தெரியாது, வேஸ்ட். வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிங்க. வாட்டர் வாங்கிட்டீங்களா? அந்த பக்கம் வாட்டர் பாட்டில் இருக்கு. அந்த பக்கம் போய் வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிங்க. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
கவர் எத்தனை போயிட்டாங்களா பாரு. அது அதை கூட கொண்டே மாரி ஒரு இது எத்தனை பண்ணாங்க பாரு.
பிளேட்டு கொடுப்பா, பிளேட்டு கொடு. இங்கே வாங்கிக்கிங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க. வாங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க. பிளேட்டு வாங்கிட்டு போங்க. இப்படி பிளேட்டு வாங்கிக்கிங்க வந்து சாப்பிட்டுட்டு அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. வேஸ்ட்டு பண்ணாதீங்க ஃபுட்டை. பிளேட்டு வாங்கிக்கோமா. இப்படி வந்து பிளேட்டு வாங்கி இந்த பக்கம் வாங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க. இந்த பக்கம் வந்து வாங்க, இந்த பக்கம் பிளேட் வாங்கிக்கிங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க.
எல்லாரும் இங்கே வந்து பிளேட் வாங்கிக்க சொல்லு. பிளேட்டை இங்கே வந்து வாங்கிக்க சொல்லு எல்லாரும். குரல் இங்கே பிளேட் இங்கே வந்து வாங்கிக்கிங்க. பிளேட் இங்கே வாங்கிக்கிங்க. இந்த பக்கம் வாங்க, பிளேட் வாங்கிக்கிங்க.
எங்க அவங்க?
நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க.
ஐயோ, கீழே இங்க இப்படி வாடி சூர்யா, இப்படி இறங்கிருங்க.
பிளேட்டு வாங்கிக்கிங்க, பிளேட்டு வாங்கிக்கிங்க, போங்க. பிளேட்டு வாங்கிக்கிங்க, வாங்க வாங்க வாங்க, ஓரமாக வந்து பிளேட் வாங்கிக்கிங்க. அண்ணாமலையா இருக்கு அரோகரா. பிளேட்டு வாங்கிக்கிங்க, ஓரமாக வந்து வாங்கிக்கிங்க. நமது GNANA SAKTHI PEEDam கோடி தியானலிங்கம். வாங்க வாங்க முரளி பிரசன்னம். வாழ்க வளமுடன் நலமுடன் சந்தோஷம்.